Hi friends, welcome to JD Nice Day. இன்றைக்கி வீடியோவில் நேச்சுரலான இன்க்ரீடியன்ஸை வச்சு ஒரு சூப்பரான hair dye oil தான் ரெடி பண்ணுறோம். இந்த hair dye ஆயிலை நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணிகிட்டே வரும்போது இருக்கிற நரைமுடிகள் நல்ல கருமையாக மாறுறதோட வெள்ளை முடிகள் அதிகமாகாமலும் தடுத்து முடி நல்ல பெர்மனெண்ட்டாக பிளாக்காக மாறும். உங்களுக்கு இப்போ தான் கிரே ஹேர் ஸ்டார்ட் ஆகிருக்கு, இல்லை இளநரை பிரச்சனை இருக்குது, ரொம்ப சின்ன பிள்ளைங்களா 8 வயசுலலாம் நரைமுடிகள் இருக்குன்னா இந்த hair dye ஆயிலை அப்ளை பண்ணிகிட்டே வாங்க, நிரந்தரமாகவே நல்ல கருகருன்னு மாறும். இதில் நம்ம ஆட் பண்ணுற ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸும் நரைமுடிகளை வேர்கள்லேருந்தே நல்ல கருமையாக மாற்றும். ஹேர் ரூட் ஸ்ட்ரென்தன் ஆகிறதுனால ஹேர் க்ரோத்தும் ப்ரொமோட் ஆகும். புதுசாக வளர்கிற முடியும் நல்ல கருமையாக அடர்த்தியாக நீளமாக வளரும். ஸோ எந்த இன்க்ரீடியண்ட்டும் ஸ்கிப் பண்ணாமல் ஆட் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து எஃபெக்டிவான ஒரு ரிசல்ட் தெரியும். இப்போ வாங்க இந்த hair dye ஆயிலை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஒரு பவுலில் ஒரு 2 கைப்பிடி அளவு வந்து நான் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இந்த அளவுகள்லாம் பார்த்தீங்கன்னா 100 mlக்கு நீங்கள் வந்து ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ண போகிறீங்க, இந்த hair dye ஆயில் ரெடி பண்ணுறீங்கன்னா இது கரெக்டாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் நிறைய ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இந்த அளவுகள் வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். இந்த hair dye ஆயிலை நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா 6 மாதம் வரையும் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணலாம். அடுத்தது மருதாணி இலைகள், அதுவுமே சேம் ரேஷியோ. 2 கைப்பிடி கருவேப்பிலை எடுக்கிறீங்கன்னா அதே அளவில் மருதாணி இலைகளும் ஆட் பண்ணிக்கோங்க. மருதாணி இலைகள் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கலன்னா நீங்கள் காய்ஞ்ச இலைகளும் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை ரெண்டுமே இல்லை பவுடராக தான் கிடைக்குது அப்படின்னா பவுடர் ஃபார்ம்லேயே ஆட் பண்ணிக்கோங்க. பட் பவுடர் ஃபார்ம் சேர்க்கும் போது எந்த டைமில் வந்து இந்த ஹேர் ஆயில் ஆட் பண்ணணும்னு நான் வந்து கடைசியாக சொல்கிறேன். இந்த 2 லீவ்ஸையும் நல்லா அலசிட்டு ட்ரையாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா காய்ஞ்சு தான் இருக்கணும். ரொம்ப ட்ரையாக இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த மாய்ஸ்சர் இருக்கக்கூடாது, ஈரத்தன்மை இல்லாமல் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு மிக்ஸி ஜாரில் 3 இன்க்ரீடியண்ட் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பவுடர் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். வெந்தயமில் இருக்கக்கூடிய vitamin K, vitamin E, protein எல்லாம் ஹேர் ரூட்ஸை ஸ்ட்ரென்த் பண்ணும். ஸோ முடி நல்ல வேர்கள்லேருந்தே நல்லா ஸ்ட்ரென்த்தாக நீளமாக அடர்த்தியாக வளரும். அது மட்டும் இல்லாமல் தலையில் டேண்ட்ரஃப் சேராது, டேண்ட்ரஃப் இல்லாமல் கண்ட்ரோல் ஆகும். நம்ம ஸ்கேல்ப்பை நல்ல உறுதியாக வச்சுக்கும். ஸோ முடி உதிர்வையும் வந்து இது கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். நெக்ஸ்ட் இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா கருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். கலோஞ்சி சீட்ஸ், அதோட ஹேர் ரீக்ரோத்துக்கு ஹெல்ப் ஆகும். முடி வடு எடுக்கிற இடம், சொட்டையாக அங்கங்கே பேட்ச் பேட்சாக முடி கொட்டின இடத்துலையும் புது முடி வளர்ச்சியை தூண்டக்கூடியது. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா காய்ஞ்ச நெல்லிக்காய், நெல்லி முள்ளி வந்து ஒரு நெல்லிக்காய் அளவு, பெரிய நெல்லிக்காய் அளவு வந்து நான் ஆட் பண்ணுறேன். இது நெல்லி முள்ளி இல்லை காய்ஞ்ச நெல்லிக்காய்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன்லேயும் கிடைக்கும், நாட்டு மருந்து கடைகள்லையும் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த ட்ரை ஆம்லாவும் உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷான பெரிய நெல்லிக்காய் வாங்கி காய வச்சும் இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இன்கேஸ் பவுடராக ஆட் பண்ண போகிறீங்க, அதாவது நெல்லிக்காய் பொடியாக ஆட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணும்போது எப்போ ஆட் பண்ணலான்னு சொல்கிறேன். எப்போவுமே அது ப்ராசஸ் பண்ணி பவுடர் ஃபார்மில் யூஸ் பண்ணுறதை விட ஃப்ரெஷ்ஷான இன்க்ரீடியன்ஸ் நம்ம சேர்த்து அந்த ஆயிலை ப்ரிப்பேர் பண்ணும்போது நல்லவே ரிசல்ட்டும் எஃபெக்டிவாக இருக்கும். சீக்கிரமாக நமக்கு விசிபிளான சேஞ்சஸ் தெரியும்.
இப்போ இந்த 3 இன்க்ரீடியண்ட்டும் ரொம்ப ஃபைனாக அரைப்படணுன்ட்டு இல்லை, ஓரளவுக்கு பொடி பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ பாருங்கள், அரைச்சி கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த அளவுக்கு பவுடர் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒரு பவுலில் அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து இந்த கருவேப்பிலையும் செம்பருத்தி இலைகள் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து தனியாக அரைச்சிக்கலாம். இதுவுமே ஓரளவு கொரகொரப்பாக அரைச்சிக்கிட்டாலே போதும். டேரெக்டாக சேர்க்காம இந்த மாதிரி பவுடர் பண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோன்னா ஆயிலில் வந்து நம்ம காய்ச்சும் போது அது நல்லா ஈஸியாக வந்து இன்ஃப்யூஸ் ஆகும், நல்லா வந்து அந்த எசன்ஸ்லாம் இறங்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு 80லேருந்து 100 ml வரையும் எடுத்துக்கலாம். கோகோனட் ஆயில் நீங்கள் ஆட் பண்ணுறது நல்ல ஆர்கானிக்காக மரச்செக்கில் ஆட்டின சுத்தமான எண்ணெயாக ப்ரிஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ ரிசல்ட்டும் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும், ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நான் ஆட் பண்ணுற ரொம்ப முக்கியமான ஒரு ஆயில் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கடுகு எண்ணெய், மஸ்டர்ட் ஆயில். இது ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மஸ்டர்ட் ஆயில் ஆட் பண்ணுறதுனால முடி நல்ல கருமையாக மாறும், நரைமுடிகள் வராமலும் இருக்கும், வெள்ளை முடிகள் வேர்கள்லேருந்தே நல்ல கருகருன்னு மாற்றக்கூடியது. இதில் இருக்கக்கூடிய ஒமேகா ஃபேட்டி ஆசிட்ஸ், நியூட்ரியன்ஸ் எல்லாமே முடியை நல்லா ஷைனிங்காக வச்சுக்கிறதோட ஹேரில் வெடிப்புகள், அதாவது ஸ்ப்ளிட்டன்ஸ் வராமலும் கண்ட்ரோல் ஆகும். இது ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த இன்க்ரீடியன்ஸை யூஸ் பண்ணி hair dye ஆயில் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இதுக்கு நான் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இரும்பு கடாய் வச்சுக்கிறேன். நீங்கள் யூஸ் பண்ணுற பாத்திரம் ஈரம் இல்லாத மாதிரி நல்லா ட்ரையாக பார்த்துக்கோங்க. கொஞ்சம் சூடான பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இரும்பு பாத்திரத்தில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டபுள் பெனிஃபிட்டாக இருக்கும். அந்த அயன் கண்டென்ட்டும் இந்த இன்க்ரீடியண்ட்டோடு இன்ஃப்யூஸ் ஆகி, அதாவது கலந்து நல்ல ஒரு டார்க் கலரும் கிடைக்கும். இரும்பு பாத்திரத்தில் இந்த எண்ணெயை ஊற வச்சு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்போது அந்த அயன் கண்டென்ட்டும் சேர்ந்து கிடைக்குது. அந்த அயன் சத்துக்களும் மிங்கிள் ஆகும்போது நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்போது டபுள் பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ நம்ம பவுடர் பண்ணி வச்சுருந்த அந்த வெந்தயம், கருஞ்சீரகம், நெல்லி முள்ளி இருக்கு இல்லைங்களா, அதை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கலந்து விட்டுக்கலாம். இன்கேஸ் உங்ககிட்ட இரும்பு பாத்திரம் இல்லைன்னா ஸ்டீல் பாத்திரம் வந்து கொஞ்சம் அடிகனமாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஆயில் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இப்போ இது கொஞ்சமாக மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்க அந்த ஹென்னா லீவ்ஸ், அதாவது மருதாணி இலைகள், கருவேப்பிலை இருக்கு இல்லைங்களா, அதையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க கைவிடாமல். அதே மாதிரி ஸ்டவ் வந்து சிம்லேயே வச்சுருங்க. இந்த சேர்த்த இன்க்ரீடியன்ஸ்லாம் நமக்கு கருகிடுச்சுன்னா எந்த யூஸும் இல்லை. கொஞ்சமாக இந்த இலைகளில் இருக்கக்கூடிய இந்த மாய்ச்சர்னால உங்களுக்கு இந்த மாதிரி பபுள்ஸ் வருது இல்லைங்களா, இந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கணும். அதே மாதிரி ஹேர் ஆயில்லையும் கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகும். இந்த இன்க்ரீடியண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த எசன்ஸ்லாம் நல்லா இறங்கி ஆயிலோட கலரும் வந்து டார்க்காக மாறும். அதுக்கப்புறமா தான் நீங்கள் ஆஃப் பண்ணணும், நல்லா கருப்பாக சேஞ்ச் ஆகும். இதில் நம்ம மருதாணி ஆட் பண்ணுறதுனால இன்னும் நல்ல கலர் கிடைக்கும். ஹேரில் அப்ளை பண்ணும்போது ஹேரும் நல்ல ஷைனிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கருவேப்பிலை பார்த்திங்கன்னா சொல்ல வேண்டியதே இல்லை, hair growth இம்ப்ரூவ் ஆகும், முடிக்கு நல்லாவே கருமையை தரும், நேச்சுரலான பிளாக் கலரை தரக்கூடியது. ஸோ கருவேப்பிலையில் இருக்கக்கூடிய வைட்டமின்ஸ் எல்லாம் ஸ்கேல்ப்பை நல்லா ஸ்ட்ரென்த் பண்ணி கொடுத்து ஹேர் க்ரோத்தும் ஃபாஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ இது இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஃபைனலாக ஒரு ஸ்பூன் கரிசலாங்கண்ணி பொடி ஆட் பண்ணிக்கிறேன். வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி, பிரிங்கராஜ் பவுடர். வெள்ளை கரிசலாங்கண்ணி உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான லீவ்ஸாக கிடச்சிதுன்னா நீங்கள் மருதாணி கருவேப்பிலை அரைக்கும் போதே அதையுமே சேர்த்து அரைச்சிக்கோங்க. முன்னாடியே சொல்லியிருந்தேன், நீங்கள் மருதாணி நெல்லிக்காயெல்லாம் பவுடர் ஃபார்மில் ஆட் பண்ண போகிறீங்கன்னா ஆயிலில் வந்து இந்த சமயத்தில் ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக ஆட் பண்ணி கலந்து விட்டுக்கிட்டாலே போதும். பொடியாக சேர்க்கும் போது ஸ்டார்டிங்கில் சேர்த்தோன்னா சீக்கிரமாக புகஞ்சிட்டு வரும், ஒரு மாதிரி கருகிடும். அதனால் கடைசியாக சேர்த்துட்டு கலந்து விட்டாலே போதும். அந்த சூடுலேயே அது நல்லா இன்ஃப்யூஸ் ஆகும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆயிலோட கலரும் நல்லா மாறி வந்திருக்கு. அந்த பபிள்ஸும் அடங்கிடுச்சு பாருங்கள். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா அப்படியே வந்து ஆறட்டும். ஆறின பிறகு ஒரு மூடி போட்டு வச்சுக்கிறேன். சூடாக இருக்கும் போது மூடி போடாதீங்க. அந்த நீராவி அந்த தண்ணியே சொட்டி பார்த்தீங்கன்னா ஆயில் ஸ்பாயில் ஆகிடும். இந்த மாதிரி எண்ணெய் சிக்கல் வாசனை வந்துடும். ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ண முடியாது. இது நல்லா கம்ப்ளீட்டாக ஆறின பிறகு ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 5லேருந்து 8 மணி நேரம் அப்படியே இரும்பு கடாயில் ஊறும்போது இன்னும் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இல்லை நீங்கள் உடனே அப்ளை பண்ணணும் அப்படின்னா ஒரு 1 மணி நேரம் மட்டுமாவது விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஹேர் ஆயில் வந்து நல்ல இரும்பு பாத்திரத்துலேயே ஊறி இந்த அளவுக்கு பாருங்கள் இருக்குது. நம்ம சேர்த்த எண்ணெயே பாதி அளவு சுண்டி இருக்கும். இந்த கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு. இது உங்கள் முடியில் இந்த கலர் நல்லா பிடிச்சி உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். நல்ல நிரந்தரமாக கருகருன்னு மாற்றக்கூடிய hair dye ஆயில் தான் இது. ஸோ உங்கள் வெள்ளை முடிக்கு ஒரு பெஸ்ட்டான சொல்யூஷனாக இருக்கும். நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு அழுத்தி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இந்த சக்கையை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இந்த ஹேர் ஆயிலை நீங்கள் எப்போல்லாம் தலை குளிக்கிறீங்களோ அதுக்கு முன்னாடி நீங்கள் மினிமமாக 1 மணி நேரம் முன்னாடியாவது அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நைட்டே அப்ளை பண்ணிவிட்டு அடுத்த நாள் நீங்கள் மைல்டான ஷாம்பு, ஹெர்பல் ஷாம்பு, ஷியக்காய் ஏதாவது ஆர்கானிக் ஷாம்புவாக யூஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணுங்கள். இந்த hair dye ஆயிலை எந்த ஏஜில் இருக்கவங்களும் அப்ளை பண்ணலாம். சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் இதை யூஸ் பண்ணலாம். இதில் வந்து வெந்தயமும் மருதாணியும் ஆட் பண்ணியிருக்கிறதுனால ஒரு வேளை கோல்ட் ஆகும்னு யோசிச்சிங்கன்னா நீங்கள் ஹேர் ஆயில் அப்ளை பண்ணி அதை வந்து ஊற வைக்கக்கூடிய டைம் மட்டும் குறைச்சிக்கோங்க. ரொம்ப சின்ன பிள்ளைங்களா 7-8 வயசில் இருக்காங்க, நீங்கள் அவங்களுக்கு அப்ளை பண்ணும்போது ஃபஸ்ட்டு எவ்வளோ நேரம் வச்சுருந்தா அவங்களுக்கு செட் ஆகுதுன்னு பாருங்கள். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அந்த டைம் லிமிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இந்த hair dye ஆயிலை கண்டினியூவாக ஒரு 3 மந்த்ஸ் யூஸ் பண்ணி பாருங்கள். படிப்படியாக அந்த நிறம் குறைஞ்சி பார்த்தீங்கன்னா உங்கள் ஹேர் கலர் வந்து நார்மலாக நல்ல பிளாக் கலருக்கு திரும்பும். நீங்கள் ரெகுலராக ஹேர் ஆயில் அப்ளை பண்ணுற பழக்கம் இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு விட்டுடலாம். எப்போ நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுறீங்களோ அப்போ பண்ணிக்கலாம். ஸோ நல்ல ஸ்கேல்ப்லலாம் அப்சர்வ் ஆகும். ரூட்ஸ்லேருந்தே முடி நல்ல கருமையாக மாற தொடங்கும். வளர முடியும் நல்ல அடர்த்தியாக வளரும். ஹேர் ஃபால் இருந்தாலும் கண்ட்ரோல் ஆகும். எஃபெக்டிவான ரிசல்ட் தரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ஹேர் ஆயிலை பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு ஒருக்கையோ இல்லை மாதத்தில் 2 தடவை வந்து அப்படியே நீங்கள் ஒரு சன்லைட்டில் ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சு சன்லைட்டில் வச்சு எடுத்து அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணுங்கள். ஸோ சூரிய ஒளியில் வச்சு அந்த வைட்டமின் டியும் இந்த ஆயிலில் இன்ஃப்யூஸ் ஆகும்போது நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். ஹேர் ஆயிலும் ஸ்பாயில் ஆகாது. ஸோ ரொம்ப நாளைக்கு நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். 6 மாதம் வரையும் நீங்கள் ஸ்டோர் பண்ணுறீங்கன்னா மாதத்துக்கு ஒரு தடவையாவது அந்த வெயிலில் வச்சு நீங்கள் எடுங்க. இந்த hair dye ஆயிலை நீங்களும் இதே மாதிரி ரெடி பண்ணி ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்துக்கோங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.